தாழ்வாழ்க. இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. ஈச நேயத்தே நின்ற விமலனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரா பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பமருளும் மலை போற்றி.
சுவாமி, ஏதோ தாங்கள் ஆழ்ந்து சிந்தித்திருப்பது போல் தோன்றுகிறது.
ஆம் தேவி, உலக உயிர்களை பற்றி தான் சிந்தித்துக் கொண்டிருக்கிறேன்.
என்னவாயிற்று சுவாமி?
இந்த உலகில் உள்ள மனிதர்கள் தங்களுக்குள் பேதங்களை உருவாக்கி கொண்டு யார் பெரியவர் யார் சிறியவர் என்று தங்களுக்குள் சண்டை போட்டுக் கொண்டு அதற்கும் நாம் தான் காரணம் என்று நினைத்துக் கொண்டு விதியே என்று மதியை பயன்படுத்தாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை தான் பார்த்துக் கொண்டிருக்கிறேன்.
உண்மைதான் சுவாமி. இங்கு பலருக்கு நாம் இருக்கிறோமா இல்லையா என்ற ஐயம் பெருமளவு இருந்து கொண்டு தான் இருக்கிறது.
மனித உடல்கள் இயங்கிக் கொண்டிருக்கும் வரை அதற்கு உயிர் இருக்கிறது என்று உணர்வதைப் போல் இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருப்பது நாம் தான் காரணம் என்பதை அவர்கள் உணர வேண்டும்.
ஆம் சுவாமி, அப்படி உணர்ந்த பக்தர்கள் பெருமளவு இருந்திருக்கின்றனர், இருந்து கொண்டும் இருக்கின்றனர் சுவாமி.
ஆம் தேவி, அவர்களை இந்த உலகத்திற்கு எடுத்து காட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் பல திருவிளையாடல்களை செய்து அவர்கள் பக்தியையும் பக்தர்களின் நிதானத்தையும் எடுத்து காட்டிக் கொண்டிருக்கிறோம்.
ஆமாம் ஆமாம், தங்களின் பெருமைகளை சொல்லிக்கொண்டே போகலாம். கைலையை ஆள்வதால் கைலாசநாதர், ஊரையே தோணியை காத்த தோணி அப்பர், ஆடலில் சிறந்த நடராசர், அம்மையை கொண்டதால் அம்மையப்பர், லிங்கத்தின் வடிவு காட்சி அளித்த லிங்கேஸ்வரர், கந்தனோடு அம்மையப்பராக காட்சி அளித்ததால் சோமாஸ் கந்தர், சந்திரனை சூடியதால் சந்திரசேகர், கங்கையை ஆட்கொண்டதால் கங்காதரன், திரிபுரத்தை அழித்ததால் திரிபுராரி, காமனை எரித்ததால் காமேஸ்வரர். அப்பப்பா, தங்களின் பெருமைகளை சொல்லிக்கொண்டே போகலாம்.
தேவி, நீ மட்டும் என்ன சாதாரணமானவளா? மாரியாக, நீலியாக, காளியாக, காமாட்சியாக எவ்வாறெல்லாம் திகழ்ந்து கொண்டிருக்கிறாய்? என்ன தேவி, அமைதியாகிவிட்டாய்?
உலகில் உள்ள உயிர்களை அனைத்தும் படைத்து அதற்காக தாங்கள் செய்யும் பணிகளை பார்க்கும்போது மெய் சிலிர்க்க வைக்கிறது சுவாமி.
ஆம் தேவி, இந்த உலகத்தில் உள்ள உயிர்களை ஓர் அறிவு முதல் ஆறு அறிவாக படைத்திருக்கிறோம். அதன் காரணம், ஒவ்வொரு உயிருக்கும் வினை பயன் என்று உண்டு. அந்த பிறவியை பெற வேண்டும் என்றால் அதற்கு செய்ய வேண்டும் இறை தொண்டு. எமக்கு தெரிந்த ஒருவர் எங்கும் சிவம் எதிலும் சிவம் என்பதை கண்டு அவர் செய்தார் சிவத்தொண்டு. குடுமி மலை வரை என்னை தேடி வர கண்டு அவரை யாம் தடுத்தாட்கொண்ட கதையும் உண்டு.
யார் சுவாமி அவர்?
அவர்தான் கண்ணப்பர். என் மீது அன்பு கொண்டு எந்நேரமும் என்னையே சிந்தித்துக் கொண்டிருந்தவர். தேவி, அடுத்து நீ என்ன கேட்கப் போகிறாய் என்று எனக்கு தெரியும். அவர் கதைதானே இப்போது சொல்கிறேன். உன்னோடு சேர்ந்து இந்த உலக உயிர்களும் கேட்டு பயன்பெறட்டும்.